எந்த ஒரு உண்மை நம்ம கௌதம்க்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு நம்ம ஜானகி இத்தனை வருஷமா பூட்டி பூட்டி வச்சிருந்தாங்களோ அது எல்லாத்தையுமே இப்போ நம்ம இலக்கியா வந்து போயினா ரிவீல் பண்ணிட்டாங்க. அதாவது அவங்களுக்கு வந்து போயினா இப்போதைக்கு சொல்லணும் அப்படிங்கிற நோக்கம் கிடையாது. ஆனா கௌதம் அங்க வந்து பார்த்தது மட்டும் இல்லாம இப்போ ரேவதி தான் வந்து போயினா தன்னோட உண்மையான அம்மா அப்படின்ற ஒரு விஷயத்த இந்த இடத்துல தெரிஞ்சுக்கிட்டாங்க, புரிஞ்சுக்கிட்டாங்க. அதை பார்த்த உடனே அதாவது அங்க வந்து போயினா இலக்கியா இருந்துட்டு நான் இது எல்லாத்தையுமே ஊரறிய உலகறிய வந்து போயினா நான் தெரியப்படுத்துவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு அதாவது நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா அதை கேட்டு செம்ம அதிர்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காரு. அப்போ நம்ம இவ்வளவு நாளா அதாவது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட மனசுக்கு தோணுச்சு இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட அம்மாவா இருக்குமோ அப்படின்ற மாதிரி சொல்லி, அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தான் இன்னும் நம்மளோட உண்மையான அம்மாவா இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு நம்ம கௌதம் இப்போ ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. அதே மாதிரி இப்போ நம்ம கௌதம்க்கு இன்னொரு ஒரு மிகப்பெரிய விஷயமும் தெரிய வரப்போகுது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே தான் நம்ம கௌதமோட உண்மையான அப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இதை வந்து பார்த்தீங்கன்னா கேட்டா கண்டிப்பா நம்ம கௌதம் எந்த அளவுக்கு கோவப்படுவாரு அப்படின்றது எல்லாமே நல்லாவே தெரியும். அதாவது இந்த கேவலமான ஒருத்தனுக்கா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளையா பிறந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, ஆனா இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு இப்போதைக்கு கௌதம் கிட்ட இந்த ஒரு விஷயத்தை பத்தி சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சதுக்கான காரணமும் அதே மாதிரி ரேவதி கிட்ட சொல்றதுக்கான ஒரு ரீசனும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கௌதம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உண்மை தெரிஞ்சா கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே வரைக்கும் இந்த விஷயம் எல்லாமே பரவ ஆரம்பிச்சிடும். எஸ்எஸ்கேக்கு வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் தான் உங்களோட மகன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்தா கடைசியில் என்ன ஆகும், கௌதம வந்து பார்த்தீங்கன்னா தீர்த்து காட்டுறதுக்காக முடிவு பண்ணுவாங்கல்ல, அதுக்காக தான் அத்தை சொல்றேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம இலக்கியா வந்துட்டு எல்லாத்தையுமே எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம ரேவதி வந்துட்டு நான் சாகும் போதாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா நான் கௌதம் வாயால அம்மான்னு சொல்லிட்டு வந்து கூப்பிடணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. உண்மையிலேயே அவங்க ஆசை வந்து பார்த்தீங்கன்னா ஓகே தான், அது வந்து பார்த்தீங்கன்னா நிறைவேறாத ஆசையா போயிடக்கூடாது. ஏன்னா எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாரோட மனசுக்குள்ளேயும் உறுத்திக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம இலக்கியாவோட மனசுக்குள்ள, ஏன்னா உயிரோடு இருக்கும் போதே சொல்லியிருந்தா அவங்க அவங்களோட ஆத்மா வந்து பார்த்தீங்கன்னா சாந்தி அடைஞ்சிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைப்பாங்க. அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதியை பத்தி உண்மைகளை நம்ம கௌதம் கிட்ட சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி நினைச்சிட்டு இருந்தாலுமே கூட கண்டிப்பா அவங்க இறந்து போனதுக்கு அப்புறமா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இவ்வளோ பெரிய முட்டாள்தனமான காரியம் பண்ணோம், அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லி ரேவதியோட ஆத்மாவை சாந்தி அடைய வச்சிருக்காங்களாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா யோசிப்பாங்க. ஆனா இப்போ எதிர்பாராத விதமா நம்ம கௌதம்கே எல்லா உண்மையுமே தெரிய வந்தது. ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விஷயமா போயிடுச்சு. ஏன்னா சூப்பரான ஒரு விஷயம். இந்த மாதிரி நடக்கல அப்படின்னா கண்டிப்பா எவ்வளவு பெரிய ஆபத்துகள் வந்திருக்கும் அப்படின்றது யாராலுமே யோசிச்சு கூட பார்க்க முடியாது. இப்போ கௌதம் வந்துட்டு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்றாரு. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கௌதம் ரொம்பவே சைலண்டும் ஆக போறாரு இந்த ஒரு விஷயத்துல. அதாவது நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா ரேவதியை பார்க்கும்போது அவரோட கண்ணுல தன்னோட அம்மா அப்படின்ற ஒரு ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படும். அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனா இந்த இடத்துல வெளியே காட்டுறாரா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. ஏன்னா தன்னோட உண்மையான அப்பா யாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுக்க நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்வம் காட்ட போறாரு. என்னடா அது இப்போ உண்மை தெரிஞ்சிருக்குமே இங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா பேசிட்டு இருக்கும்போது அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம கௌதம் கடைசியா தான் வந்தாரு. ஆனா ஆரம்பத்திலேயே நம்ம இலக்கியா எல்லாத்தையுமே சொல்லி முடிச்சிட்டாங்க. கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மகன் யாரு அப்படின்னு சொல்லி, அதாவது உங்க மகனுக்கு நீங்க யாரு அப்படின்ற ஒரு விஷயம் கண்டிப்பா தெரிய வரும். ஆனா அதுக்கு முன்னாடி இந்த எஸ்எஸ்கேவுக்கு முதல்ல ஒரு முடிவை கட்டணும். ஏன்னா இந்த உண்மை எல்லாமே தெரிஞ்சு ஒருவேளை கௌதமோட உயிருக்கு எந்த ஒரு ஆபத்துனாலும் வந்துடலாம்ல, அதுக்காக தான் சொல்றேன் அத்தை. ஏற்கனவே இங்க வந்து கௌதம் அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிசினஸ் விஷயத்திலேயே இந்த எஸ்எஸ்கே அவ்வளோ பண்ணிட்டு இருக்கும்போது உண்மையிலேயே அந்த பெத்த, அதாவது உங்களோட மகன் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியும் போது கண்டிப்பா கொலை பண்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குல்ல, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா போர்ஸா செயல்படுவாங்க இல்லையா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க நம்ம ரேவதியை. இப்போ கடைசியா வந்த கௌதம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெரிஞ்ச உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேவதி தான் தன்னோட அம்மா அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாம இப்போ அவங்க அப்பா யாரு, அதாவது தன்னை பெத்தவர் யாரு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சா பிரச்சனை அப்படி இப்படின்ற மாதிரி ஒரு சில வார்த்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. இதை ஓப்பனா வந்து பார்த்தீங்கன்னா கேட்கவும் முடியாது. அப்படி யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ள போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காரு. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விஷயம் தான். ஏன்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமா தெரிய வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ காலம் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்தோம். ஆனா இப்போ ஃபைனலா வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வந்துருச்சு. கௌதம் வந்துட்டு ஓடி போய் நம்ம ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா கட்டி பிடிச்சி அம்மான்னு சொல்லிட்டு வந்து கதறி அழுதா கூட வந்து பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அது மட்டும் இல்லாம நம்ம ரேவதிக்கும் என்ன தேவை, இதுதான் தேவை. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சாகிறதுக்குள்ள தன்னோட மகன் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட உண்மையான அம்மா நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? தெரிஞ்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம கௌதம் ஓடி போய் கட்டி பிடிச்சி கதறி அழுவாரா அப்படின்றத கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.